திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் வெங்கத்தூர் ஊராட்சி மணவாள நகரில் உள்ள KNC Natarajan Chettiar அரசு மேல்நிலைப்பள்ளியில் கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் காந்தி மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று 11ஆம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கு விலை இல்லா மிதிவண்டிகளை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாணவ மாணவியர்களுக்கு சீருடைகளையும் அளித்தார். இந்நிகழ்வில் மாவட்ட கல்வி அலுவலர் ராஜேந்திரன், பள்ளியின் தலைமையாசிரியர் ஞானசேகரன், கல்வி குழு தலைவர் நந்தகோபால், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் உமா மகேஸ்வரி, திருவள்ளூர் நகர மன்ற தலைவர் உதய மலர் பொன் பாண்டியன், சட்டமன்ற உறுப்பினர்கள் ராஜேந்திரன், சந்திரன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மாவட்டத்தில் 11ஆம் வகுப்பு பயிலும் 17,391 மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டியும், ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு சமூக நலத்துறையின் கீழ் 4,16,628 மாணவ மாணவியர்களுக்கு வழங்கும் விதமாக இப்பள்ளியில் முதற்கட்டமாய் 166 பேருக்கு வழங்கப்பட்டது. பள்ளிக்கூடங்கள் துவங்கி 2 மாதங்கள் கழித்து அமைச்சர் காந்தி வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இப்பள்ளியில் 1400 மாணவர்கள் கல்வி கற்கும் நிலையில் பாதுகாப்பான குடிநீர் வழங்கவும் ஆசிரியர் பற்றாக்குறையை போக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டது.